ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்க்கலாம். அங்கன்வாடியில் சத்துமாவு கொடுத்துருந்தாங்க. எங்கள் அண்ணன் ஒய்ஃபு மாதமாக இருக்காங்க, அவங்களுக்கு சத்துமாவு கொடுத்துருந்தாங்க. சரி அதான் ஏதாவது செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்ட்டு சத்து மாவில் கருப்பட்டி போட்டு கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருந்தேன். எப்படி செய்கிறேன்னு வாங்க போய் பார்க்கலாம். ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி. நான் 2 டம்ளர் மாவு எடுத்துக்கிட்டேன். அதனால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம 2 டம்ளர் மாவு போட்டிருக்கிறத எடுத்து வச்சுருக்கிறத அந்த தண்ணியில் போட்டு நல்லா கிண்டிக்கணும். அதாவது கட்டிப்படாமல் கிண்டிக்கணும். கட்டிப்பட்டுச்சுன்னா அந்த இது உருண்டை வராது. நம்ம கட்டிப்படாமல் கிண்டினா தான் நம்ம உருண்டும் போது அந்த சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா உருண்டையாகவும் வரும். சத்து மாவை இப்படி உருண்டை பிடிச்சி சாப்பிட்டா யாருக்குமே பிடிக்காது. அதுக்கு தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா மாசமாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சாப்பிடவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் இப்படி செஞ்சு கொடுத்தேன். நல்லா இதுமாரி கிண்டிக்கோங்க. ஃபுல்லாக அந்த கட்டிப்படாமல் கிண்டி உருண்டு வரணும் மாவு நம்மளுக்கு. அந்தமாரி உருண்டு வந்துருச்சுன்னா கரெக்டான பதம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிடலாம். கிண்டினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்தா தான் அந்த வாடையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நிறைய பேர் கன்சீவாக இருக்கும்போது வாமிட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சாப்பிட்ணும் என்ன வைக்கணும்னே தெரியாது. நம்ம இதுமாரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கும் சாப்பிடவும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கிறக்கம் இல்லாமையாவது இருப்பாங்க. நீங்களும் இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கருப்பட்டி போட்டு தண்ணி ஊற்றி கிண்டிக்கலாம். கருப்பட்டிக்கு வந்து பதம் கிடையாது. இந்த கருப்பட்டி வந்து கரைஞ்சா போதும். கருப்பட்டி எடுத்து காய வச்சுட்டு உருண்டை பிடிக்கலான்னு வந்துட்டேன். உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ் உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் மாசமாக இருக்கும் போது யாராவது செஞ்சு கொடுப்பாங்களா, என்ன செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். ஆனால் செஞ்சு கொடுக்க எனக்கு யாருமே கிடையாது. சரி, எங்கள் அண்ணன் பொண்டாட்டியும் அந்த மாரி இருக்கக்கூடாதுன்னு எனக்கு என்ன தெரியுதோ, எனக்கு என்ன சமைக்க வருதோ அது எல்லாமே நான் செஞ்சு கொடுப்பேன். இப்போ கருப்பட்டி வந்து சத்து தான், கருப்பட்டியும் சத்து, சத்துமாவும் சத்துன்றனால ரெண்டுமே கலந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பட்டி கொழுக்கட்டை தான் செஞ்சு கொடுத்தேன். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிங்கன்னா போதும். எனக்கு வந்து இந்த அளவுக்கு தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு தேவைப்படுறது உருண்டையாவோ நீட்டமாவோ உருளையாவோ எப்படி நம்மளுக்கு பிடிக்கணும்னு விருப்பம் இருக்கோ அந்த அளவுக்கு பிடிச்சிக்கலாம். கருப்பட்டியை வந்து வடிகட்டிக்கலாம், ஏன்னா தூசி அதிகமாக இருக்கும். இப்போ நான் வடிகட்டி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ தூசியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூசியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. மறுபடியும் சொல்கிறேன், கருப்பட்டிக்கு வந்து பதம் கிடையாது, பாகு கிடையாது. இது கருப்பட்டி வந்து கரைஞ்சா மட்டும் போதும்.
கருப்பட்டி ஊற்றினோடனே ஏலக்காய் 4 தட்டி வச்சுருந்தேன். ஏலக்காய் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் உருண்டையை தனித்தனியாக தான் எடுத்து போடணும், ஒன்றா போடக்கூடாது. ஒன்றா போட்டால் ஒன்றுக்கு மேலே வந்து ஒன்று ஒட்டிக்கும். நம்ம தனித்தனியாக எடுத்து போட்டால் தான் தனியாக வேகும், சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம ஏற்கனவே சுடுதண்ணியில் பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு சும்மா ஜஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். ஏன் அந்த 5 நிமிஷம்னா அந்த பாகு எல்லாம் கெட்டியாக கரைஞ்சி வர்றதுக்காண்டி தான். நீங்கள் ஒன்றோட ஒன்றா போட்டிங்க அப்படின்னா நீங்கள் கரண்டி வச்சு கிண்டும் போது என்ன ஆயிரும்னா உடஞ்சி கரைஞ்சிரும் அதிலே மாவு. நம்ம தனித்தனியாக போட்டோம்னா ஒட்டாமல் இருக்கும், ப்ளஸ்ஸு நல்லாவும் வெந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தனித்தனியாக போட்டு வெந்துருச்சு. சத்து மாவில் ஒரு 3 ஸ்பூன் எடுத்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் திக்னஸ் வரும். 3 ஸ்பூன் கரண்டி அளவுக்கு கரைச்சி வச்சுருந்ததை இதை ஊற்றி கிண்ட விட்டுமே நல்லா கெட்டியாயிரும். நம்ம வந்து இங்கே பாருங்கள், என்னது வந்து ஒட்டுதான்னு பாருங்கள், ஒட்டாது. ஏன்னா நான் தனித்தனியாக போட்டதுனால. நான் பண்ண மிஸ்டேக்கு நீ ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி மிஸ்டேக் ஆயிடுச்சு. அதனால தான் பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு இதான் நம்மளுக்கு கரெக்டான பதம். இந்த பதம் வந்தோடனே நம்ம தேங்காய் பூவை கொட்டி இறக்கிற வேண்டியதான், வேறு எதுவுமே நம்மளுக்கு கிடையாது. அவ்வளோதான், கருப்பட்டி பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் மாசமாக இருக்கிறவங்க, சின்ன பிள்ளைங்க, கை குழந்தைங்க யாருக்கு வேணாலும் செஞ்சு கொடுங்க, எதுவுமே ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதேமாதிரி ஹெல்த்தியான ரெசிபி நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.